இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த ஸ்டிக்கரில் ஒட்டிக்கிற மாதிரி கை இருக்கிற இடத்துல கை வைக்கணும், கால் வைக்கிற இடத்துல கால் வைக்கணும். இந்த விளையாட்டை யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இது நம்ம இருபது செகண்டுக்குள்ளே செய்யணும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote e-Shopping. Buymote e-Shopping app now available at Google Play and App Store. Please download it. Purchase more product in same app. Thank you. வாங்க இந்த வீடியோவில் என்னென்னா, இந்த ஸ்டிக்கரில் சொல்லியிருக்கிற மாதிரி கை இருக்கிற இடத்துல கை வைக்கணும், கால் இருக்கிற இடத்துல கால் வச்சு யார் இருபது செகண்டுக்கு முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு ரெடியாக முன்னாடி இருக்குது, எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் பேமெண்ட் வச்செல்லாம் செய்ய தேவையில்லை. நீங்கள் இந்த விளையாட்டை thank you. Full வீடியோவையும் பாருங்கள், ஜாலியாக இருக்கும். இது ப மணிக்காக செய்கிறது கிடையாது, நாங்கள் செஞ்சதுதான், சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி உங்களோட ஸ்ட்ரென்த்தை காமிங்க. உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு வர முடியுது, எவ்வளோ செகண்டில் வர முடியுங்கிறத, சரியா? ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஓ, ரைட் ஹேண்டு ரைட் ஹேண்டுக்கு, லெஃப்ட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்ட் வைக்கணும். அதில் மாற்றி வச்சிட்டாரு. இந்த அம்மா ஜெயிச்சிருமோ? ஓ, உழுந்துருச்சு, வலிக்கு விட்டுருச்சு நினைக்கிறேன். அது ஸ்டிக்கரு வலிக்கு வலிக்கு விட்டுருச்சு, அதனால். ஓ, ஃபஸ்ட்லேயே விட்டா யார் தான் ஜெயிக்க போகிறாங்கன்னு பார்ப்போம்.
இவர் ஜெயிப்பாரா? ஸ்பீடாக செய்கிறாரு, பார்ப்போம். ஜெயித்து விட்டார். பரவாயில்லையே, ஜெயிச்சு விட்டார். எல்லாரும் சொல்லிட்டாங்க கால் அங்கே வைக்கல இங்கே வைக்கல, அதெல்லாம் கிடையாது, ஜெயிச்சிட்டார், அவ்வளோதான். நன்றி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.